ஒரு ஏர்போர்ட்டை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. சொல்லுங்கள், நீங்கள் இங்கு என்னை சந்திப்பதற்காக நிற்பதாக சொன்னாங்க. சொல்லுங்க ஐயா.
இந்த விஜய் வழக்கு வந்து சிபிஐக்கு மாத்துறது எப்படி இருக்கு?
இது இங்கே மாற்றிருக்காங்கன்னு பார்க்குறேன். இது வந்து sub judice matter, so don't say anything about it. அப்புறம் வேறு எதுவும் இருக்கா? அது மட்டும் தான் கேள்வி.
இல்ல, இப்ப இந்த வழக்குல இது சிபிஐக்கு மாத்துறது வழக்கு
அதான் சொல்லிட்டேன், சப்ஜுடைஸ் மேட்டர்னா I don't want talk about it. Court decide பண்ணி என்ன சொல்கிறாங்க அதுக்கப்புறம் பார்ப்போம்.
விஜய்
தெரியலைங்க, எனக்கு தெரியல. சட்டமன்ற தேர்தல் 2026, அது என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த நடக்கும்போது சொல்கிறேன்.
சார், பண பரிவர்த்தனை வழக்குல செந்தில் பாலாஜி அந்த வழக்குல வந்து அமலாக்கத்துறை வந்து எதன் அடிப்படையில நீங்க தமிழக அரசோட அலுவலகங்களை போட்டு சோதனை நடத்துறீங்க?
யாரு கேட்டிருக்காங்க?
நீதிமன்ற உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை
யாரு கேட்டாங்க? அமலாக்கத்துறையை வந்து யார் கேட்டிருக்கா?
உச்சநீதிமன்றம்.
மட்டும் எதுக்காக வந்து அரசு அலுவலகத்துக்கு போய் கேட்டீங்கன்னு கேட்டிருக்காங்களா? ஆனால் வந்து சரியாக படிக்கல, இருந்தால் கூட எதுக்காக போய் கேட்டாங்கன்றது அமலாக்கத்துறைக்கு வந்து இருக்கிற பவர்ஸில் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. பவர்ஸ் இருக்கா இல்லையான்றது எனக்கு படிச்சு பார்க்கல. அந்த சமயத்தை எனக்கு தெரியாதனால அதை எனக்கு தெரியாது.
உள்ளாட்சித்துறைக்கு முரணா செயல்படுறது ஒரு கருத்து இருக்கு. அதுக்கான உரிய விளக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதான் என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னு அந்த கோர்ட் டைரக்ஷன் வந்து படிக்கல. நானே வந்து இங்கே வந்து ஒரு கல்லூரி விழாக்காக வந்தேன். வித்தின் the permissible லா இருக்கா இல்லையான்றது எனக்கு சரத்து தெரியாதனால அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. என்ன சொல்லியிருக்கு, சட்டம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அதை பற்றி நான் பதில் சொல்ல முடியாது.
திரைப்படங்கள் எப்படி போயிட்டு இருக்கு?
நாளைக்கு இல்லை, 17ஆம் தேதி சார். நல்லா போயிட்டு இருக்கு. அதுதான் என்னோட தொழில்.
விஜயகாந்தோட நடிக்கிறதுக்கும் அந்த பையனோட நடிக்கிறது எப்படி இருக்கும்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எப்படி நடிப்பாங்க, எப்படி நடிக்கிறது?
ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவரோட சேர்ந்து நடிப்பது வந்து விஜயகாந்த் சாரோட நடிச்ச மாதிரி இருந்தது.
அந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி வந்து தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
பிக் பாஸ் நிகழ்ச்சியை நான் பார்த்துருது இல்லைங்க. அது தடை செய்யணுமா வேண்டாமா எனக்கு தெரியாது. எதுக்காக சொன்னாலும் நான் வேல்முருகன் கேட்டுட்டு உங்களுக்கு
சார், விஜயை வந்து அரசியல் காரணங்களுக்காக பழி வாங்கி கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு இந்த மாதிரியான சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போய் செய்ய வச்சிருக்கிற மோடி அரசு அப்படின்னு சொல்லி
அதிமுக பிஜேபி.
தெரியலங்க.
காங்கிரஸ்
அது எனக்கு தெரியாது,
ஆனா இந்த இருமல் மருந்து
அப்படி இருக்கா இல்லையா? அப்படி இல்லைன்றீங்களா?
எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அந்த அவ்வளோ டீப்பாக நீங்களே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, என்ன கேள்வி கூடாது.
விவகாரத்தை வந்து அதிகாரமே நடவடிக்கை எடுக்கணும்னு
ஏற்கனவே வந்து அதை சீல் வச்சிருக்காங்க இல்லையா, நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க. அதனால தான் இறந்தாங்கன்றது நிச்சயமாக வந்து உறுதியாக சொல்லப்படுகின்ற நிலையில் கண்டிப்பாக அந்த இருமல் மருந்து தயாரித்த நிறுவனத்தை ஏற்கனவே பேன் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு
இது வரைக்கும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க.
தமிழக அரசு வந்து
நடவடிக்கை சீல் பண்ணியிருக்காங்களா முதல்ல. That's very important. Seal the place.
தமிழக அரசு எத்தனை சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுறதுன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்கல்ல, எத்தனை சதவீதம்னு. நான் என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் வந்து சொன்னா கரெக்டாக சொல்லணும். அதனால் எத்தனை சதவீதம்ன்றது இப்போ இந்த மாநில தலைவர் சொல்லியிருக்காங்க, அதை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
எவ்வளவு சொல்லிருக்காரு.
அவர் சொல்லியிருக்காரு பாருங்க.
நீங்க வந்து என் பத்திரிகையாளர் திட்டி என்ன கேள்வி கேட்கக்கூடாது. உங்களுக்கு தெரியாத சதவீதமா உங்களுக்கு தெரிந்தானே கேட்குறீங்க.
இல்ல, 100%ன்னு சொல்லி
நீங்களா கற்பனைகளை கேட்பீங்க, எல்லாம் கேட்பீங்க, பதில் சொல்லணும், நான் ஏதாச்சும் சொல்லணும், அது செய்தியாக்கணும், இப்படி வரக்கூடாது. நீங்க சொல்லி ஏற்கனவே சொல்லுங்க. மாநில தலைவர் வந்து சுற்றுப்பயணம் எடுத்து இருக்காங்க, கலந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க திராவிட முன்னேற்ற ஆட்சியை பற்றி, இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுல வந்து அவங்க வந்து விகிதாச்சாரத்தை அடிப்படையில் சொல்லிட்டு இருக்கும்போது மாநில தலைவர் சொல்லிட்டு இருக்கும் அந்த கருத்தை நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். நல்லதில்லை. நான் பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த கருத்தெல்லாம் விழாவரியா சிறப்பாக எடுத்து சொல்லுவேன்.
அடுத்த வருடத்துல வந்து உதயநிதி சினிமாவில் நடிப்பாங்க.
தெரியல, எனக்கு தெரியாதுங்க. சினிமா நடிப்பாளர் நடிக்க மாட்டேன். நான் ஜாதகம் ஒன்றும் நான் விஞ்ஞானியா இல்லாட்டி ஜாதகம் சொல்றேன்.
தேர்தலுக்கு 6 மாத காலம் இருக்காங்க.
ஆமாங்க,
பொதுமக்களோட நிலைப்பாடு அப்படிங்கிறது இப்போதைக்கு நாங்கள் பார்க்கறது பல்வேறு இடங்களில் பொதுவச்சிருக்காங்க. உங்க மனநிலை எப்படி சார்?
தேர்தல் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் வந்து தேர்தலில் என்ன நடக்கும்ன்றது எதிர்பார்க்க ஆரம்பிச்சுவாங்க இல்லையா? 2026 தேர்தல்னும் போது இந்த தேர்தலில் என்ன நடக்கும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், எப்படி வாக்களிக்க வேண்டும், யாருக்காக வாக்களிக்க வேண்டும்னா சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது தொடர்ந்து சென்று வாக்களிப்பவர்கள் இதை சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்சிகள் எப்படி இருக்க வேண்டும், காட்சிகள் மாற வேண்டும், ஆட்சிகள் மாற வேண்டும் என்ற எண்ணத்தை வந்து அவங்க வந்து விழாவரியா டீ கடையிலும் சரி, சந்திக்கின்ற இடங்களும் சரி, நிச்சயமா விழாவரியா அதை பற்றி பேசதான் செய்வாங்க, பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. தேர்தல் வரும்போது என்ன நடக்கும்னு அன்னைக்கு தான் தெரியும்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் இப்போ தவெக வந்து கூட்டணி
தவெக யார் கூட்டணியில தெரியலையே.
வந்துடும்.
நான் வந்து மாநில தலைவர் கிடையாது, நான் வந்து டெல்லி அதிகாரத்தில் இல்லையே.
பாஜக அண்ணாமலை வந்து திருமாவளவன் வந்து அரசு விட்டு வெளியில
அவர் சொன்ன காரணம் எனக்கு தெரியாது. அதான் சொன்னேன், நான் வெளிநாட்டுன்னு வந்த பிறகு இவ்வளவு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல காத்திருக்கேன். இருந்தாலும் வெளியே போகணும்னு சொன்னதுக்கு காரணம் வந்து எனக்கு தெரியாது. ஒன்று வந்து அந்த விபத்தா இருக்கலாம், அந்த விபத்து ஏற்பட்ட நிகழ்வை பற்றி சுட்டி காட்டியிருக்கலாம். அதுவாக இருந்தால் எதற்காக சொன்னார் என்று கேட்டு உங்களிடம் நாளை மீண்டும் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன்.
புதுக்கோட்டையில் நடந்த நிகழ்வு வந்து திருமாவளவன் வந்து ஒரு தலைவரே வந்து ஒரு வழிகாட்டு வந்து இப்படி பின்பற்றக்கூடாதுன்னு அண்ணாமலை வந்து
எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா அவங்க கட்சி கூட்டத்துக்குள்ள அவர் அப்படி செய்திருந்தார் என்று சொன்னால் ஒரு ஆசிரியர் தன் மாணவனை கண்டித்ததாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது எதற்காக அடித்தார் என்று காரணம் தெரிந்திருந்தால் அதற்கு சிறப்பான பதிலை என்னால் சொல்லியிருக்க முடியும்.
தமிழகத்துல சைபர்
தமிழகத்தை மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து உலக அளவில் வந்து சைபர் கிரைம் நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா? அந்த சைபர் கிரைம்ன்றது இன்னைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்ச உடனே, படுத்து எந்திரிச்ச உடனே பல் தேய்க்க போறாங்களோ இல்லையோ, ஃபோன் எடுத்துக்கிறாங்க கையில எல்லாரும். அதனால so many people are going and வாட்சிங் சோசியல் மீடியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க எதில் பரிவர்த்தனை பண்றாங்க இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது. Sir, cyber crime is increasing. People வந்து ஏமாற தயாரா இருக்கும்போது ஏமாற்றுபவர்கள் தொடர்ந்து அதிகரித்தே இருக்காங்க சைபர் கிரைம். அதுதான். வேற எதுவும் இருக்கா?
இதுதான் சொல்ல முடியாது.
என்ன நீங்க கேட்ட கேள்விகளா, அதாவது ஒரு விமானத்துல மத்தியானம் வந்து இறங்கி வந்து நீங்க கேட்ட கேள்விகளா பதில் சொல்ல நான் காத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொருத்தரையும் கேட்டா நான் சந்தோஷப்படுவேன். வேகமா போறவங்களை போய் கேட்கவே மாட்டேன்றீங்க. வணக்கம்.